ஆண்டி செம்ம ஆண்டி. எப்படி ஆண்டி இதெல்லாம் உங்களால மட்டும் முடியுது? ஆனா உண்மையா சொல்றேன் ஆண்டி, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஆண்டி. Super aunty.
என்ன இவ எதுக்கு இப்ப இவன் நம்மள பாராட்டிட்டு இருக்கான்?
ஆனா ஆண்டி, உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தன்னடக்கம் வேற யார்கிட்டயும் இருக்காது ஆண்டி. இவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு அசால்ட்டா அப்படிங்கிறதுக்குள்ள செஞ்சு முடிச்சிட்டீங்க aunty. Aunty really you are great aunty. எனக்கு இப்போ உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல இருக்கு ஆண்டி. நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன் ஆண்டி. என்ன வேணும்னு சொல்லுங்க ஆண்டி, நான் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்குறேன். சொல்லுங்க ஆண்டி, சொல்லுங்க ஆண்டி. உங்களுக்கு சென்னையில எதனா பங்களா அந்த மாதிரி எதனா வாங்கலாமா? சொல்லுங்க ஆண்டி. இல்ல ஈசிஆர்ல ரெசார்ட் என்ன அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாமா? சொல்லுங்க ஆண்டி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு எது வந்தாலும் நான் செய்து தரேன் ஆண்டி.
என்னாச்சு இவளுக்கு? என்ன சென்னையில பங்களாங்கிறா, ஈசிஆர்ல ரெசார்ட்டுங்கிறா. பேசாம வாங்கி இங்கே போட்டு போமா? ஆனா என்ன விஷயம்னு தெரியலையே. இந்த லூசு விஷயத்த சொல்லாம இது பாட்டுல என்ன பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டு போதே. நான் அப்படி எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியலையே. ஷைலு.
இல்ல இல்ல ஆண்டி, நீங்க எதுவும் பேசக்கூடாது. உங்ககிட்ட கேட்டு கொடுக்க கூடாது ஆண்டி. உங்களுக்கு சர்ப்ரைஸா நான் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் ஆண்டி. நீங்க வெயிட் பண்ணுங்க ஆண்டி, நான் உங்களுக்கு நாளைக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தரேன் ஆண்டி. கண்டிப்பா தரேன். நீங்க எதுவுமே சொல்ல வேணாம் ஆண்டி.
அட ஷைலு, ஷைலு.
ஆண்டி பேசக்கூடாது பேசக்கூடாது. இது வேணாம் அது வேணாம்னு நீங்க சொல்லவே கூடாது ஆண்டி. நான் உங்களுக்கு எவ்வளவு பெருசா செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நீங்க பண்ண காரியத்துக்கு ஐயோ, இப்போ நான் மட்டும் நான் உங்களை தூக்கி சுத்தலாமா இருக்கேன் ஆண்டி. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஆண்டி.
இது விட்டா இப்படிதான் பேசிக்கிட்டு போகும். விஷயம் என்னன்னு சொல்லாது போல இருக்கு. நம்மளா குறுக்க புந்து கேட்டதான் உண்டு. ஷைலு
ஆண்டி சொல்றேன்ல, பேசாதீங்க ஆண்டி. நீங்க எதுவுமே பேசக்கூடாது. நான் இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் ஆண்டி. ஆண்டி நம்ம ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் போலாமா? ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் போயிட்டு நீங்க என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நல்லா சாப்பிடுவோம், அப்புறம் பர்ச்சேஸ்க்கு போவோம். உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன் ஆண்டி.
ஷைலு முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு ஷைலு. என்னன்னு சொல்லாம நீ இதை பண்ணுவ அதை பண்றேன்னு எனக்கு சொல்லிட்டு இருக்க. எனக்கு ஒண்ணும் புரியல. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்? எனக்கு எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிற?
என்னது என்ன பண்ணீங்களா ஆண்டி? இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இவ்வளவு அசால்ட்டா கேட்டீங்க என்ன பண்ணேன்னு. அது சரி, என்ன ஆண்டி என்கிட்டயே கேம் ஆடுறீங்களா? சரி சரி பரவாயில்ல, விளையாடுங்க விளையாடுங்க. உங்களுக்கு விளையாடுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. ஏன் ஆண்டி தானே, நீங்க விளையாடுங்க ஆண்டி. ஆனா எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி.
சத்தியமா இது அரை தான். இது இப்போதைக்கு விஷயத்த சொல்லாது. ஷைலு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆண்டி எதுக்கு வீட்டுக்கு போறீங்க?
இல்ல ஷைலு, இதுக்கு மேல நான் இங்க நின்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நான் வீட்டுக்கு கிளம்புறேமா.
ஆண்டி என்னாச்சு ஆண்டி? எதுக்கு வீட்டுக்கு போறேன்னு சொல்றீங்க? இருங்க ஆண்டி.
அப்புறம் என்ன ஷைலு, என்ன விஷயம்னு நீ சொல்லவே மாட்டேங்கிற. என்ன நடந்தது, நான் என்ன பண்ணேன், எதுக்கு எனக்கு இந்த பாராட்டு மலை, எதுக்கு எனக்கு இந்த பரிசு மலை, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன நடந்ததுன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லேன்.
என்ன ஆண்டி இப்படி கேக்குறீங்க? நான் வந்ததும் நீங்க தான் என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லுவீங்கன்னு பார்த்தா இப்ப என்ன விஷயம் என்கிட்ட கேக்குறீங்க? ஆண்டி நீங்க என்ன மறந்துட்டீங்களா? சரி விடுங்க, நீங்க மறந்ததாவே இருந்துட்டு போட்டோம். ஆமா ஆண்டி, இது எப்படி பண்ணீங்க? யாராவது ஆள் வச்சு பண்ணீங்களா? இல்லைன்னா எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஷைலு, இதுக்கு மேல நீ விஷயம் என்னன்னு சொல்ல மாட்டேன். நான் கிளம்புறேன், நான் போறேன் ஷைலு. இங்க இருந்தேன்னா பைத்தியமே பிடிச்சிடும் எனக்கு.
ஆண்டி ஆண்டி போகாதீங்க. சரி விஷயம் என்னன்னு நானே சொல்றேன், நீங்க சொல்ல மாட்டீங்க, நானே சொல்றேன். ஒருவேளை நான் சொல்ல எதிர்பார்க்கறீங்க போல இருக்கு, அதனால தானே. சரி பரவாயில்ல, நீங்க விஷயத்த பண்ணும்போது அந்த விஷயம் என்னன்னு என் வாயில சொல்ல மாட்டேனா? நானே சொல்றேன் ஆண்டி, உண்மையாவே சொல்றேன். ரொம்ப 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 நீங்க கிரேட் ஆண்டி. நேத்து தான் நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். அது நீங்க நான் இன்னைக்கு வந்து உங்களை மீட் பண்றதுக்குள்ளார அப்படிங்கிறதுக்குள்ளார அந்த விஷயத்தை பட்டுன்னு முடிச்சிட்டீங்க aunty.
Shailu.
Okay okay okay, விஷயம் என்னன்னு சொல்லணும் அவ்வளவுதானே. வேற என்ன விஷயம் ஆண்டி? அதான் நீங்க மலர கடத்திட்டீங்களே.
என்னது, மலர நான் கடத்தலனா? ஷைலு, ஐயோ மலரெல்லாம் நான் கடத்தல ஷைலு.
காட்டில் வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டேன், என் வழி என்ன? உன்னை இங்கே தேடி தேடி தொலைந்து போனேன், என் கதி என்ன?
பாத்தீங்க, நான் சொன்னேன்ல, எங்க அம்மாவும் எங்க அக்காவும் இந்த பார்க்ல தான் மீட் பண்ண போறாங்கன்னு. நான் சொன்ன மாதிரி மீட் பண்றாங்க பாத்தீங்களா? இருங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். நான் ஏதாவது கேட்டு வந்து உங்ககிட்ட சொல்லும் போது மறந்துடுவேன் இல்லையா, அதனாலதான் உங்களை கையோட கூட்டிட்டு வந்தேன். நீங்களும் கேட்டுக்கோங்க.
அதை விட வேற என்ன வேலை இருக்கு? கேட்குறேன். ஆமா, இந்த பார்க்குக்கு நீ அடிக்கடி வருவியா என்ன?
ஆமா ஆமா, எங்க அம்மா நான் ஸ்கூல் டேஸ்ல இருக்கும்போது ஈவினிங் அவங்க வாக் பண்ணுவாங்களா, அப்ப என்னையும் கூட்டிட்டு வந்துருவாங்க. அதனால இந்த பார்க்கை நான் இவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சேன். எங்க அம்மா இந்த பார்க்குக்கு தான் வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, நான் போயிட்டு தான் நினைச்சு அவங்க ஷைலோக்கா கிட்ட பார்க்ல மீட் பண்ணி பேசலாம்னு சொன்னாங்க பாருங்க. அதுலயே எங்க அம்மாவோட புத்திசாலித்தனம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. சரி சரி, அமைதியா இருங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
தாராளமா கேட்போம்.
சரி சரி இருங்க. ஐயோ என்னங்க இது, மலர் அக்காவை அப்ப எங்க அம்மாவும் கடத்தலனா வேற யார் கடத்திருப்பா? ஏங்க எனக்கு ஒண்ணும் புரியலையே. அம்மாவும் இந்த வேலை பண்ணல, இந்த அக்காவும் இந்த வேலை பண்ணல, அப்ப மலர் அக்காவை கடத்தினது யாரா இருக்கும்?
ம், எனக்கும் ஒரே குழப்பமா தான் இருக்கு. சரி, முதல்ல அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். ஏன்னா உங்க அம்மா உண்மையை தான் சொல்றாங்களான்னு தெரியலல்ல. உங்க அம்மா எப்போ எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி பேசுவாங்க தெரியும்ல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வேலையை அவங்க பண்ணலனா வேற யாரும் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்க அம்மா ஃபர்ஸ்ட் உண்மையை தான் சொல்றாங்களான்னு தெரிஞ்சுப்போம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். எங்க அம்மா யார்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் போய் சொல்லுவாங்க. இருங்க, அம்மா என்ன பேசுறாங்கன்னு முழுசா கேட்டுட்டு அப்புறமா நம்ம டிசைட் பண்ணலாம்.
ம், வெயிட் பண்ணுவோம்.
ஆண்டி, என்ன ஆண்டி சொல்றீங்க? அப்ப நீங்க மலர் கடத்தலையா? ஐயோ ஆண்டி, மலர் காணணும்னே நீங்க தான் இந்த வேலையை பார்த்திருப்பீங்கன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆண்டி. ஏன்னா காலையில காணாம போனாலா மலர், இப்ப வரைக்கும் எங்க இருக்கான்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட இல்ல. மூளைக்கு ஒருத்தர் தேடிட்டு இருக்காங்க ஆண்டி. என்ன ஆண்டி அப்போ என்ன நடக்குது? நீங்களும் மலரை கடத்தலனா?
ஷைலு இங்க பாரு, மலர் காணாம போனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஷைலு, ஒருவேளை நீ ஏதாவது பிளான் பண்ணிருக்கியா? தனியா ஏதாவது பிளான் பண்றியா என்ன?
ஐயோ இல்ல ஆண்டி, நான் இந்த மாதிரி ஏதாவது தனியா பிளான் பண்ற மாதிரி இருந்தா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? நான் எந்த பிளானும் பண்ணல ஆண்டி. ஆண்டி, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் பிளானே போடல தெரியும்ல. நம்ம பிளான் போடுறதுக்காக தான் பார்க்குக்கே வந்தோமே. நான் நினைச்சேன் நீங்க பிளான் போடுறதுக்கு முன்னாடியே மலரை தூக்கிட்டீங்க, அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதுக்காக கூட நீங்க பார்க்குக்கு கூப்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நினைச்சுதான் ஆண்டி நான் சந்தோஷமா வந்தேன். ஆனா இங்க வந்தா நீங்க என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே ஆண்டி. அப்ப மலரை நீங்களும் கடத்தல நானும் கடத்தலனா அப்போ மலரை தூக்குனது யார் ஆண்டி?
ஷைலு, இப்ப மலரை தூக்குனது யாருன்னு அது தேடுறது நமக்கு முக்கியம் கிடையாது. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க, மலர் காணும் அப்படின்னா அந்த ஷாமுக்கும் சக்திக்கும் உன் பேர்லயும் என் பேர்லயும் தான் டவுட் வரும். கண்டிப்பா அவனுங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரையும் தான் தேடி வருவானுங்க. ஏன் தேடி மட்டும் இல்ல, கையோடு போலீஸை கூட்டிட்டு வந்தாலும் கூட்டிட்டு வருவானுங்க. அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்ல.
ஆண்டி என்ன ஆண்டி சொல்றீங்க? நம்ம தான் எந்த தப்பு பண்ணலையே. நம்ம தப்பு பண்ணாத போது நம்மள எதுக்கு போலீஸ் கூட்டிட்டு வந்து? எனக்கு புரியல ஆண்டி.
ஐயோ ஷைலு, உனக்கு ஏதாவது மூளை இருக்கா இல்லையா? இப்ப அந்த ஷாமை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு விரோதி நானும் நீயும் மட்டும்தான். யமுனாக்கு நானா, ஷாமுக்கு நீ. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தா அவனோட டவுட் மொத்தமும் நம்ம பேர்ல மட்டும்தான். அவனோட ஃபோக்கஸ் மொத்தமும் நம்ம பேர்ல மட்டும்தான் வருமே.
ஆண்டி என்ன ஆண்டி சொல்றீங்க? இப்ப நம்ம என்ன பண்றது ஆண்டி?
அதான் ஷைலு, எனக்கும் தெரியல என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ மண்டையே பிச்சுக்க போல இருக்கு. ஆமா ஷைலு, மலர் யாரும் கடத்திட்டாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
என்னங்க அம்மா பேசுறதெல்லாம் பார்த்தா அம்மா கடத்தல போல இருக்கேங்க. ஏன்னா அம்மா கடத்தலவங்களா இருந்தா கண்டிப்பா அம்மா இப்படி பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
உங்க அம்மா கண்டிப்பா கடத்திருக்க மாட்டாங்கன்னு நீ நம்புறியா?
எனக்கு சரியா தெரியல. ஆனா அம்மா கடத்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. வேணும்னா ஒண்ணு பண்ணலாமா? ஷைலு அக்கா இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாப்போம்.
ஆனா மலர் அக்காவை இவங்க ரெண்டு பேரும் கடத்தலன்னா அப்ப மலர் அக்காவை யாருங்க கடத்திருப்பாங்க?
ஏய் இரு, நீ எதுக்கு பதற? இரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். அப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் யோசிப்போம். நம்ம யோசிக்கிறது மட்டும் இல்லாம ஷாம் கிட்டையும் சக்தி அண்ணா கிட்டையும் சொல்லுவோம், சரியா?
ஆ சரிங்க. ஆனா எனக்கு இப்போ மலர் அக்கா நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. நான் அம்மா தான் கடத்திருப்பாங்க, ஈஸியா நம்ம காப்பாத்திடலாம்னு நினைச்சேங்க. ஆனா அம்மா பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அம்மா கடத்திருக்க வாய்ப்பு இல்லையோன்னு எனக்கு தோணுதுங்க.
ஏய் நான் தான் சொல்றேன்ல, கொஞ்சம் பதறாம இரு. அவங்க என்ன பேசுறாங்கன்னு முழுசுங்க கேட்போம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். கொஞ்சம் அமைதியா இரு.
ஆ சரிங்க.
ஐயோ, இவ விட்டா அழுதுருவா போல இருக்கே. இவளை எப்படி சமாதானப்படுத்துறது? சரி குரு, உன் பொண்டாட்டி தானே, நீ தான் சமாதானப்படுத்தணும், பார்த்துக்க.
ஆண்டி, எனக்கு விஷயத்த சொன்னது விக்கி ஆண்டி. ஏன்னா விக்கி ஷாம் கூட தானே இருக்கான். ஷாமும் இவனும் போன்ல பேசியிருந்தாங்க. அப்ப போல அந்த சமயம் நான் வந்ததும் இவன் என்கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தான். மலர காலையில இருந்து காணுமா, இப்ப வரைக்கும் தேடிட்டாங்க, இது வரைக்கும் கிடைக்கல, அடுத்ததான் என்ன போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆண்டி. சரி, அவன் சொன்னதும் எனக்கு சந்தோஷத்துல உங்களை பார்க்க தான் தோணுச்சு. அதனால சீக்கிரம் ஓடி வந்தேன். ஆனா என்ன ஆண்டி, நீங்களும் கடத்தலன்னு சொல்றீங்க, இப்ப வேற என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறீங்களா ஆண்டி? ஆண்டி ஏதாவது தப்பு பண்ணி மாட்டினா கூட பரவாயில்ல, நம்ம தப்பே பண்ணாம எப்படி ஆண்டி?
ஐயோ அதுதான் இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையே. நம்ம அவளை தூக்கி இருந்து அப்ப மாட்டினா கூட ஓரளவுக்கு மனசு திருப்தி ஆயிருக்கும். நம்மள அவ தூக்கவே இல்லையே, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. ஷைலு, எதனா ஐடியா இருந்தா யோசி ஷைலு.
ஆண்டி எனக்கு இப்ப எந்த ஐடியாவும் தோணல ஆண்டி. ஆண்டி அது மட்டும் இல்ல, என் பேர்ல கேஸ் எதனா ஃபைல் ஆச்சுன்னா என்னால மறுபடியும் லண்டனுக்கு போக முடியாது ஆண்டி.
அது சரி, உன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிறல்ல நீனு, இந்த ஆன்ட்டி பத்தி யோசிச்சியா? நானா இந்த வயசுக்கு மேல ஜெயில போய் உக்காந்தா என்ன ஆவறது யோசிச்சு பாரு. ஐயோ, என்னால ஒரு ராத்திரி கூட ஏசில இல்லாம இருக்கவே முடியாது. அங்க போய் கொசுக்கடியில என்னாலலாம் முடியாது. இங்க பாரு ஷைலு, ஷாம் மட்டும் என்ன தேடி வந்தா நான் உன்னை கை காமிச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
அது சரி ஆண்டி. என்ன ஆண்டி என்ன கை கட்டுவேன்னு சொல்றீங்க? போலீஸ் மட்டும் என்ன விசாரணையில கூப்பிட்டாங்க, நான் சொல்லிடுவேன் இந்த பிளானை போட்டு கொடுத்ததே ஆண்டி தான், நான் உங்களை கை காட்டுவேன் ஆண்டி.
என்ன ஷைலு, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு போற? நான் சொல்லுவேன், என்னையும் போலீஸ்ல விசாரணைக்கு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்க, எனக்கும் மலருக்கும் எந்த விரோதமும் கிடையாது. இவளுக்கும் மலருக்கும் தான் விரோதமே. இவள மலர் நம்பி ஏமாத்திட்டான்றதுனால இவதான் மலரை தூக்கிட்டான்னு நான் உன்னதான் கை காட்டுவேன்.
ஆண்டி வேண்டாம், என் கோவத்தை கலராதீங்க. போலீஸ் மட்டும் என்ன ஏதாச்சும் கேட்டாங்க, எவன மேல உள்ள கோவத்துல தான் இவங்க தான் மலரை கடத்திட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஷைலு, நீ தான் மலரை தூக்க என்கிட்ட பிளான் கேட்டேன்னு நான் சொல்லுவேன்.
நான் சொல்லுவேனே, மலரை தூக்க பிளான் தான் கேட்டேன், அவங்க பிளான் போட்டது மட்டும் இல்லாம மலரையே தூக்கிட்டாங்கன்னு சொல்லுவேன்.
குத்தம் செஞ்சவங்களை விட குத்தத்துக்கு துணை போனவங்களுக்கு தான் தண்டனை அதிகம். பாத்துக்க ஷைலு.
அப்போ நீங்க தான் குத்தம் செஞ்சேன்னு ஒத்துக்கிறீங்க, மலரை நீங்க தானே தூக்குனீங்க?
ஏய், என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி மறுபடியும் என்கிட்டயே வர? நானா உன்னை தூக்கல, நீ கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். இங்க பாரு ஷைலு, இப்படி நீயும் நானும் அடிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கேன், அங்க போலீஸ்ல விசாரணையே தேவையில்ல. நம்ம ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி எல்லா உண்மையும் சொல்லிடுவோம். இங்க பாரு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி. இப்ப ஷாமும் சக்தியும் நம்மளை தேடிதான் வருவாங்க. அதுவும் போலீஸோட வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அதை யோசி.
ஆண்டி சீரியஸாவே எனக்கு எல்லாமே பிளாங்கா இருக்கு ஆண்டி. எனக்கு எதுவும் தோணல ஆண்டி. என்ன பண்றதுன்னு எனக்கு சுத்தமா தோணல. என்ன ஆண்டி பண்றது?
இங்க பார் ஷைலு, நம்ம இங்க நின்று புலம்பிட்டு இருக்கிறத விட வீட்டுக்கு போய் நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு வேற எங்கேயாவது இருக்கிறது தான் பெஸ்ட்னு எனக்கு தோணுது. நீயும் போய் ட்ரெஸ்ஸஸை பேக் பண்ணி வேற எங்கேயாவது போய் இருந்துக்க. நான் கூட என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு எங்கேயாவது போறேன், சரியா?
ஆண்டி என்ன ஆண்டி நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு? ஷாமு இப்படி பண்ணணும், யமுனாவை அப்படி பண்ணணும், மலரை தூக்கணும், அப்படி இப்படின்னு பிளான போட்டுட்டு இப்ப நம்ம தலைமறைவா வேண்டிய மாதிரி இருக்கு ஆண்டி. என்ன ஆண்டி இதெல்லாம்?
சைலு இங்க பாரு, இதெல்லாம் நம்ம இப்ப யோசிச்சோம் நம்ம கண்டிப்பா போலீஸ் கிட்ட சிக்கிக்குவோம். சொன்னா கேளு, நம்ம தப்பு பண்ணமோ பண்ணலையோ இப்போதைக்கு நம்ம தலைமறைவா இருக்கிறது தான் நல்லது. சீக்கிரமா நீ கிளம்பி போய் நீ எங்கேயாவது போய் இருந்துக்க. நானும் போறேன், எனக்கு இப்ப பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல, நான் போறேன், என் ஆளை விடு.
ஆண்டி நம்ம போனாவது.
ஐயோ தெய்வமே, என் நம்பருக்கு நீ போனே பண்ணிடாத. நீ பண்ணாலும் பண்ணுவ, நான் சிம்மையே உடைச்சு தூக்கி போட்டுட்டு நான் போயிடுறேன்.
ஆண்டி
ஐயோ, நீ இங்கே நின்று புலம்பிட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா உங்ககிட்ட பேச பேச எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. நேரம் போக போக எனக்கு பயமா இருக்கு, படபடன்னு இருக்கு. எப்ப வேணாலும் போலீஸ் எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். இங்க பாரு, நான் கிளம்புறேன், நீ போ.
சரி சரி ஆண்டி, நானும் போறேன்.
சரி இங்க பாரு, பிரச்சனைலாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம அதுக்கப்புறமா வந்து மீட் பண்ணிப்போம், சரியா?
சரிங்க ஆண்டி.
ஐயோ ஆளை விடுறா சாமி, விட்டா போதும் நான் ஓடிடணும். ஒரு வேளை போலீஸ் கிட்ட நான் சிக்கிக்கிட்டேன் கண்டிப்பா இவ்வளவு கோத்து விட்டுருவேன். இவ்வளவு கோத்து விட்டுட்டு நான் எப்படி தப்பிப்பேன் தான் பாப்பனே.
இந்த ஆண்டியை நம்பவே முடியாது. நம்ம கிட்ட போலீஸ் ஏதாவது கேட்டா கண்டிப்பா ஆண்டியோட பேரை கோத்து விட்டணும். ஆண்டியோட பேரை கோத்து விட்டாதான் நம்ம இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியும். என்னங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா கண்டிப்பா மலர் அக்காவை இவங்க கடத்துறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தெரியுதுங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
மலர் அக்காவை யார் கடத்துறாங்கன்னு தெரியல. ஆனா மலர் அக்கா காணாம போனதுல ஒரு நல்லது மட்டும் நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை முட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுக்க தயாரா இருக்காங்க. இப்ப மட்டும் போலீஸ் வந்தாங்க, ஷைலோக்கா எங்க அம்மா போட்டு கொடுத்துருவாங்க, எங்க அம்மா ஷைலோக்கா போட்டு கொடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாதான் இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி பிரியணும். அப்பதான் ரெண்டு பேரும் திருந்துங்க. அப்ப கூட ரெண்டும் திருந்துமானு தெரியல. ரெண்டுத்தையும் தூக்கி உள்ள வச்சாதான் திருந்ததுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை உள்ள போய் மத்தவங்களையும் கெடுத்துருங்களோ?
ஆமா ஆமா, உங்க அம்மா இருக்கிற இடத்துல நல்லவங்க இருக்கவே முடியாதே.
சாரிங்க. சரி, நம்ம போலாமா?
நானும் போகணும் தான் நினைக்கிறேன். ஆனா போக தான் முடியல.
ஏங்க, உங்களுக்கு இந்த பார்க் ரொம்ப பிடிச்சிருக்கா? வேணும்னு ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வேணா இங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஷப்பா, முடியல. ஹேய், நீ இப்படி ஒட்டிட்டு நின்னுட்டு இருந்தா எப்படி போக முடியும்?
அட ஆமா, இல்லைங்க, அம்மா நம்மள பாத்திர கூடாதுன்னு தள்ளி வந்தேனா அது உங்ககிட்ட வந்து நின்னுட்டேன். சாரி, நான் போறேன்.
அதெல்லாம் போக வேணாம், இப்படியே இரு, இப்படியே எப்பவும் இரு.
விழி மோதி இதய கதவென்று திறந்தது, இரவு பகலாகி இதய கிளியாகி பறந்தது. ஹே காதல் நெஞ்சே, யாரோடு சொல்வேன்? விழி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல. வானவில்ல தேவையில்ல, நீ இருந்த போதும் புள்ள. சந்திரனு நீயே, சூரியனு நீயே.